அமுதே உடையானே, அனைத்தும் உடையவனே, நீ நினைத்தால்தான் என்னை தேற்றி உன்னை நோக்கி செல்லுமாறு அழை அழைத்து செல்ல முடியும். அத்தகைய அருள் உடையவனே. வேற்று விகார உடற்கிடம்பின் உட்கடப்பு ஆற்றேன் ஐயா. வேற்று விகார விடக்குடம்பு, இந்த உடம்பு இருக்கிறதே தினந்தோறும் மாறி வரக்கூடியது. அதான் வேற்று விகார விடக்குடம்பின் உட்கடப்ப. இந்த உடம்பு வந்து மாறி மாறி இருக்கக்கூடியது. இளமை காலங்களில் ஒரு விதமாக இருக்கக்கூடியது, வாலிப பருவத்தில் ஒரு விதமாக இருக்கக்கூடியது, முதுமையில் ஒரு விதமாக இருக்கக்கூடியது. மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு உடம்பை வாங்கி கொண்டு பிறந்து அதில் துன்பப்படுவதை என்னால் முடியாமல் இருக்கிறேன். அதில் தவிக்க என்னால் முடியவில்லை. வேற்று விகார விடக்கடமின் உட்கடப்ப ஆற்றேன், என்னால் அதை தாங்க முடியவில்லை. வேற்று விகார விடக்குடம்.